ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
வெள்ளச்சுரி சொங்கொடு வாழியேந்தி தாமரைக் கண்ணன் என் நெஞ்சினூடே புள்ளை கடாயின்னவாத்தைக் காணீர் என் சொல்லிச் சொல்லுகேன் அன்னை மீர்காள். வெள்ளச் சுகமவன் வீத்திருந்த வேத ஒலியும் விழா ஒலியும் பிள்ளை குழா விளையாட்டொலியுமரா திருப்பேரையில் சேர்வன் நானே. வெள்ளைச் சுரி சங்கொடு வாழியேந்தி தாமரை கண்ணன் என் நெஞ்சினூடே புள்ளை கடாயின்ன வாத்தை காணீர் என் சொல்லிச் சொல்லுகேன் அன்னை மீர்காள். வெள்ளச் சுகமவன் வீத்திருந்த வேத ஒலியும் விழா ஒலியும் பிள்ளை குழா விளையாட்டொலியுமரா திருப்பேரையில் சேர்வன் நானே. நாணக்கருங்குழல் தோழி மீர்காள் அன்னையர்காள் அயற்சேரியீர்காள் நான் இத்தனி நெஞ்சம் காக்க மாட்டேன் என்பதமன்னிதியிராப்பகல் போய் தேன் மொய்த்த பூம்பொழில் தன்பனை சூழ் தெந்திருப்பேரையில் வீத்திருந்த பானப்பிரான் மணிவண்ணன் கண்ணன் செங்கனிவாயின் திறத்ததுவே. செங்கனிவாயின் திறத்ததாயும் செஞ்சுடர் நீள் முடித்தாழ்ந்ததாயும் சங்கொடு சக்கரம் கண்டுகந்தும் தாமரை கண்களுக்கத்து தீர்ந்தும் திங்களும் நாளும் விழாவராத தெந்திருப்பேரையில் வீத்திருந்த நங்கள் விரானுக்கென் நெஞ்சம் தோழி நானும் நிறையும் இழந்ததுவே. இழந்த எம்மாமை திறத்துப் போன என் நெஞ்சினாரும் அங்கே ஒளிந்தார் உழந்து இனியாரைக் கொண்டென் உசாகோ. ஓதக்கடலொலி போல எங்கும் எழுந்த நல்வேதத் தொலி நின்னோங்கு தெந்திருப்பேரையில் வீத்திருந்த முழங்கு சங்கக் கையன் மாயத்தாழ்ந்தேன் அன்னையர்காள் என்ன என் முனிந்தே முனிந்து சகடமுதைத்து மாயப்பேய் முலையுண்டு மருதிடை போய் கனிந்த விளவுக்கு கண்ணெறிந்த கண்ணபிரானுக்கு என் பெண்மதோத்தேன் முனிந்து இனி என் செய்தீர் அன்னமீர்காள் முன்னியவன் வந்து வீத்திருந்த கனிந்த பொழில் திருப்பேரையிற்கே காலம்பெற என்னை காட்டுமினே காலம்பெற என்னை காட்டுமின்கள் காதல் கடலின் மிகப் பெரிதால் நீலமுகில் வண்ணத் தெம்பெருமான் நிற்கும் முன்னே வந்தென் கைக்கும் எய்தான் ஞாலத்தவன் வந்து வீத்திருந்த நான் மறையாளரும் வேள்வியோவான் கோலச் சென்னற்கள் கவரி வீசும் கூடுபுனல் திருப்பேரையிற்கே பேரையில் சூழ்கடல் தென்னிலங்கை செத்த பிரான் வந்து வீத்திருந்த பேரையிற்கே புக்கென் நெஞ்சம் நாடி பேர்த்து வரவெங்கும் காண மாட்டேன் ஆரை இனி இங்கு உடையம் தோழி என் நெஞ்சம் கூவ வல்லாரும் இல்லை ஆரை இனி கொண்டு என் சாதிக்கின்னது என் நெஞ்சம் கண்டதுவே கண்டேனே கண்டதுவே கொண்டு எல்லாரும் கூடி கார்க்கடல் வண்ணனோடென் திறத்து கொண்டு அலர்தூத்தித்து அது முதலா கொண்டையன் காதல் உரைக்கில் தோழி மண்திணிஞாலமும் ஏழ் கடலும் நீள் விசும்பும் கழியப் பெரிதால் தெண்டிரை சூழ்ந்தவன் வீத்திருந்த தெந்திருப்பேரையில் சேர்வன் சென்னே சேர்வன் சென்னு என்னுடை தோழி நீர்காள் அன்னையர்காள் என்னை தேத்த வேண்டா நீர்கள் உரைக்கின்னது என்னிதற்கு நெஞ்சும் நிறைவும் எனக்கிங்கில்லை கார்வண்ணன் கார்க்கடல் ஞாலமுண்ட கண்ணபிரான் வந்து வீத்திருந்த ஏர்வள ஒன்களனிப்பழன தெந்திருப்பேரையின் மாநகரே நகரமும் நாடும் பிறவும் தேர்வேன் நான் எனக்கில்லை என் தோழி மீர்காள் சிகரமணி நெடுமாட நீடு தெந்திருப்பேரையில் வீத்திருந்த மகர நெடுங்குழைக்காதன் மாயன் நூத்துவரை அன்னு மங்க நூத்த நிகரில் முகில் வண்ணன் நேமியான் என் நெஞ்சம் கவர்ந்து எனையூடியானே நகரமும் நாடும் பிறவும் தேர்வேன் நாணம் எனக்கில்லை என் தோழி நீர்காள் சிகரமணி நெடுமாட நீடு தென்திருப்பேரையில் வீற்றிருந்த மகர நெடுங்குழைக்காதன் மாயன் நூத்துவரை அன்னு மங்க நூத்த நிகரில் முகில் வண்ணன் நேமியான் என் நெஞ்சம் கவர்ந்து எனை ஊழியானே. ஊழிதோர் ஊழி உருவும் பேரும் செய்கையும் பேரவன் வையங்காக்கும் ஆழிநீர் வண்ணனை அச்சுதனை அணிகுருகூர்ச் சடகோபன் சொன்ன கேளிலந்தாதி ஓராயிரத்துள் இவை திருப்பேரையில் மேயபத்தும் ஆழியங்கையனை ஏத்தவல்லார் அவர் அடிமைத் திறத்தாழியாரே. ஊழிதோர் ஊழி உருவும் பேரும் செய்கையும் பேரவன் வையங்காக்கும் ஆழிநீர் வண்ணனை அச்சுதனை அணிகுருகூர்ச் சடகோபன் சொன்ன கேளிலந்தாதி ஓராயிரத்துள் இவை திருப்பேரையில் மேயபத்தும் ஆழியங்கையனை ஏத்தவல்லார் அவர் அடிமைத் திறத்தாழியாரே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.